என்ன பலகாரம் செய்யறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
நல்ல வேலையா போச்சு, யோசனையோட நிறுத்து. நீ ஒண்ணு செய், இன்னைக்கு கிழங்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, செய்து வை வரேன்.
பூரி உருளைக்கிழங்க நான் கூட அதைத்தாங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா. அப்படியா?
என்ன பொருத்தம் பார்த்தீங்களா?
ஐயோ, என்ன நேத்தி மசாலா தோசை செய்தியே, தோசை தான் இருந்தது, மசாலாவை எவனோ லாரிக்கிட்டு போயிட்டான். பூரின்னா நல்லா செய்யணும். என்ன?
சரி, நீங்க உங்க பக்க பிரகாரம் சொல்லுங்க, அது பிரகாரம் நான் செய்யறேன்.
Very very good. இங்க வா சொல்றேன். சேர்த்து வச்சு ஆணி அடிச்ச மாதிரி உட்கார். எப்படி செய்யணும் தெரியுமா? ஒரு குண்டான எடுத்து ஒரு அரை ஆளாக்கு கோதுமை மாவை எடுத்து போடணும்.
அதான் எனக்கு தெரியுமே.
தெரியுமில்ல? தலையில கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு ரெண்டு உப்புக்கல்ல போட்டு நல்லா பிசையணும்.
அதான் எனக்கு தெரியுமே.
அப்புறம் உருண்டையா உருட்டிக்கணும்.
அதான் எனக்கு தெரியுமே.
அப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா?
அதுதாங்க எனக்கு தெரியாது.
அப்பளா குழம்பு எடுத்து இத வச்சு அப்பளம் மாதிரி ரவுண்ட் ரவுண்டா போட்டுக்கணும்.
அதான் எனக்கு தெரியுமே.
அப்புறம் என்ன செய்யணும் தெரியாதுல்ல?
அதுதாங்க எனக்கு தெரியாது.
பெரிய குண்டானா ஒண்ணு எடுத்து இதெல்லாம்.
அதான் எனக்கு தெரியுமே.